எல்லாமே இருக்கும். ஸ்நாக்ஸ் எல்லாம் கூட இருக்கும். ஸ்நாக்ஸ் மெனு தான் இருக்குது.
பாதாம் பால், ரோஸ் மில்க், பருத்தி பால், பனங்கற்கண்டு பால், ராகி மால்ட்டு.
நீ என்ன கேட்ட?
நீ என்ன கேட்ட? என்னதான் கேட்டேன்?
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
ஆரஞ்சு மிட்டாய். கல கல கல.
பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே.
யாருமே இல்லை, நம்ம தான்.
ஜூஸ் கேட்கலாம் இருக்கு. இங்கே முடிச்சு டின்னரு.
எல்லாமே இருக்கும். ஸ்நாக்ஸ் எல்லாம் கூட இருக்கும்.
சிக்கன் சாப்பிட்டு இந்த வாத்தா வருது சாப்பிடலாம். Fried rice.
Tea, juice, burger, falooda, milk shakes.
Fried rice சாப்பிடணும்னா எனக்கு ஃப்ரைட் ரைஸ் கார்விங்காக இருக்கு. கார்விங்காக கிரேவிங்கா.
Because
சாப்பிட்டு தானே இருக்கோம்.
சரி, ஆப்ஷன் தானே.
சூடாக பருத்தி பால் சாப்பிடுகிறா. வாடா, அங்கே ஏதோ லிஸ்ட்டு இருக்குண்டா. இது எங்கே இருக்கு பாருடா. மெனுவா? ஸ்நாக்ஸ் மெனு தான் இருக்கு. எங்கே ஜி?
ரைஸ்.
இல்லை, அதெல்லாம் இல்லை. டீ காஃபியில் இதாக இருக்கா? நாலு தான் இருக்கா? இல்லை வேறு ஏதாவது இருக்கா? டீ காஃபி,
டீ காஃபி, சுக்கு காஃபி, பூஸ்ட், ஹார்லிக்ஸு, பாதாம் பால், ரோஸ் மில்க், பருத்தி பால், பனங்கற்கண்டு பால், ராகி மால்ட்டு.
பனங்கற்கண்டு சாப்பிட்டதே இல்லை.
பனங்கற்கண்டு பாலா உனக்குடா?
பருத்தி பால் ஒன்று.
அது தருவாங்க, குடிப்பான். சொல்லு, உனக்கு சொல்லு. அவன் சொல்றதே சொல்லாத, வேற எதனா சொல்லு. பனங்கற்கண்டு பால், அப்புறம் வேற என்ன?
பருத்தி பாலுக்கு, ராகி மால்ட்டு இருக்கு, ரோஸ் மில்க் இருக்கு, பாதாம் பால் இருக்கு, சுக்குமல்லி காஃபி இருக்கு.
அவன் ரொம்ப யோசிச்சு போனான். அவன் கொடுக்குற ரெண்டு கற்கண்டு.
பருத்தி பாலே கொடுங்க.
ஒரு பருத்தி, ரெண்டு பனங்கற்கண்டு.
உடனே மாத்திட்டான், மாத்திட்டான்.
சரியில்லைப்பா. புதுசு சாப்பிட்றா சிக்கா மொக்கா கபாப் அது மாதிரி. பருத்தி பால் டேய், இத்தனை பருத்தி பால் நினைக்கிறேன். டேய், மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இதானே பருத்தி பால் டேய்.
என்ன பருத்தி பால்?
நீ என்ன கேட்ட?
நீ என்ன கேட்ட? என்னதான் கேட்டேன்?
பனங்கற்கண்டு கலர் பாரு.
வாங்கிட்டு வா, டீ கடைக்காரன் வந்தானா நீ? உனக்கு தெரியாதாடா?
பவுடர் தெரியுது பாரு மேல. பவுடர் மிதக்குது பாரு, எடுத்துக்க.
சூடாக பருத்தி பால் சாப்பிடுகிறாயா?
பருத்தி பால் சாப்பிடுகிறாயா? வேண்டாம் அண்ணா.
அப்படின்னா ஆயிடுச்சு நகர்.
கற்கண்டு தான்டா, அந்த டேஸ்ட் தெரியுது. பணம் எல்லாம்
உன்னை அவனுக்கு பருத்தி பால் தெரியுமா தெரியலையா?
கிறுக்குன்னு இருக்கு லைட்டா.
பணம் எல்லாம் வீட்டில் சாப்பிட்றேன் தெரியுது டேஸ்ட்.
சரி, ஏதோ ஒன்று நல்லா தான் இருக்கு. சூடு கம்மியாக இருக்கு மாதிரி தெரியுதுல்ல.
அதே சொன்னேன், இருந்தா சூடு கம்மியாகாம.
நல்லா தான் இருக்கு.
சரி யோசி, எங்க போறது?
இஞ்சி டீ.
நடணும்.
மழை வேற பெய்யுது. செம்ம செம்ம சீனரி.
சம்மரா இருக்குது.
என்ன இது? சூடா பழக்க பச்சை இது. அது
இது வந்து
ஆ
உருளைக்கிழங்கு தெரியுதா?
நல்லா காரமாக இருக்குது.
காட்டு. அதான் தெரியும்.
அப்படியா? சட்னி ஊத்திக்குமே.
அப்படிதான் தெரியும். ஊத்திக்கிட்டு பாடு விடு. எல்லாம் தெரியல.
ரெண்டு ரெண்டு தானா? மூணு வராதா?
ஒரு பிளேட் அவ்வளோதான் வருவாங்களாம்.
ஒரு பிளேட் ரெண்டு தான் கொடுப்பாங்க. எந்த ஊர் அது?
அதை வச்சு
என்னப்பா
என்னடா 3 பேர் இருக்க அப்புறம் ஷேரிங் போடுறது.
உங்க ஊர்லயே இப்படி பண்றீங்களேப்பா.
இவ்வளோ நான் எடுத்துக்கோ. நான் என்னடா பாட்டு இது? மஞ்சள் வேலன் படத்துல வர மாதிரி.
இப்பதான் நல்ல பாட்டு பாட்டான், அதுக்குள்ள எப்படியா? கேளு, மஞ்சள் வீரன் பாட்டான்னு கேளு.
அது திருவிக்கா பூங்கா அந்த படத்துல வர பாட்டு.
எல்லாம் தெரியுது உனக்கு.
ஏய் அது உனக்கு தெரியல உனக்கு.
டைரக்டரோட ஃபர்ஸ்ட் படம் திருவிக்கா பூங்கா.
அது
புலி என்னது?
கறி குழம்பு எங்க வீட்டுல நான்வெஜ் தான்.
எங்க வீட்லயும் நான் இதுதான் புளி குழம்பு.
என்ன புளி குழம்பு
எங்கள் வீட்லேயும் நான்வெஜ் தான், புளி குழம்பு.
என்ன குழம்பு?
செம புளி நான்வெஜ் அப்படி வராரு இவரு.
போட போவானே. கரெக்டா கரெக்டா கரெக்டு. நீ பொய் சொல்ற, எனக்கு தெரியும் நீ பொய் சொல்ற.
ஓ, அந்த அந்த படமா?
அடுத்து
இந்த மாதிரி லாஸ்ட் போய் ஆறு முறை டீ குடிக்கலாம்.
ஆனியனா உருளைக்கிழங்கா?
உருளைக்கிழங்கு.
ஆனியன் மாதிரியே தெரியுது பார்க்க. அதுலேயே பாயை தான் கொடுத்துருக்கேன்.
பாத்தியா ஷேரிங் தப்பு பண்ணிட்டீங்க.
என்ன தப்பு?
நீ ஒன்று முழுசு, ஒன்று முழுசு, ஒன்றரை ஒன்றரை, எனக்கு ஒன்று அரை.
கண்டுபிடிச்சானே.
சே
ஏய், நான் ஒரு முழுசு, இது பாதி, ஒன்றரை.
ஒன்றரை, இவன் ஒரு முழுசு ஒரு பாதி ஒன்றரை, நான் ரெண்டு பாதி.
தான் நீ ரெண்டு.
ரொம்ப பேட் பேஸாக இருக்காங்க, பேட் வைப்ரேஷனாக இருக்கு, போதும்.
பொய் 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 பொய்.
அடுத்து வேற எதனா சாப்பிடும்போது அது எடுத்து காமிடா, சும்மா காமிச்சிடலாம், அவ்வளோதான், வாங்க வேணாம். ஜெகா உண்மையாக வேணுமா?
அது வேண்டாம் உண்மையாவது. வீட்டில் பார்த்தா குழந்தைங்க குழந்தைக்கெல்லாம் டேஸ்ட் காட்டணும்.
சரி, அப்போ நான் அதை வாங்கும்போது காமிக்கிறேன். அங்கே இது இருக்கு பாரு, வாங்கிக்கிறா. இல்லை புளி புளி இருக்குடா அங்க.
புள்ளிப்பா வேணாம் போதும்.
புளி என்ன சொல்ல?
புளி அங்கேயே கிடைக்குது எங்கள் ஊர்லயே.
எங்க எந்த புளி சொல்றப்பா?
எங்கள் ஊர்லயே சப்பர புளிடா
அதான் இருக்கு.
அது நிறைய எங்கள் ஊர்ல கிடைக்குது.
சரி கொடு.
ஏய், நான் ஓப்பன் பண்ணி வாங்க கொண்டு வந்து தரேன்.
ஓப்பன் பண்ணி காமி. அவ்வளோதானடா.
அவ்வளோதான். இந்த விஷயத்துல அவ்வளோதான் நம்பிக்கை இல்லை.
என்னங்க
ஆள் கொண்டு என்ன கலர் வேணும் உனக்கு?
நான் இப்படி காமிச்சிடறேன்டா, அப்புறம் நீ குர்றா. ஏன்டா சாவடிக்கிற? சனியா சனியம்.
சரி, எனக்கு இதெல்லாம் வேணாம். சரி, எனக்கு சூடா ஏதாச்சும் வேணும்.
இங்கே ஒரு ஓட்டை அடிக்குது, ஒரு ஓட்டை அடிக்குது.
சூடா பருத்தி பால் சாப்பிடுகிறாயா?
ஆ
எப்படி திங்கிறதானடா?
உள்ள பாக்டீரியாஸ்லாம் இன்ஃபெக்டட்.
அதான். ஐயோ, மாத்திக்கலோட இங்கே தான் இது.
மாற்றி உடஞ்ச அப்புறம் மாற்ற முடியாது.
ஏ, நான் ஒன்றா உடச்சேன், அதே வந்துச்சு. வயிறை மாற்றிக்கலாம்.
சரி வேணாம் வேணாம், எத்தாச்சு.
ரெண்டு எடுக்கிற
முன்னு தானே எத்தேன், ஏன்டா சாவடிக்கிற?
இது
இரு, இது ஃபஸ்ட்டு இதை காமிச்சிடலாம். டீகோட் பண்ணி காமிக்கிறேன் இரு.
எப்படி யூஸ் பண்ணுறது?
எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு டீகோட் பண்ணி காமிக்கிறேன்.
யூஸ்
இதெல்லாம் 2K கிட்ஸுக்கு தெரியாதுடா.
நீ அதானடா.
வேற நான் நீ வேணா அதான் 2K kid நடுவில் வந்த
ஏய், அதெல்லாம் 97 பானு.
அதே பாண்டு தான் நாங்களும். ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுடா.
உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா முதல்ல?
டேய் எக்ஸ்போர்ட்ரா நாங்கள் இந்த விளையாட்டுங்களில்.
அது இன்ஃபினிட்டியா வரணும் தெரியுமா உனக்கு?
ஆ
இன்ஃபினிட்டி,
ஜி ஜி நீங்க விளையாடுற அதுல கேமரா தெரியுதா?
இன்ஃபினிட்டி தான். கேமராவில் தெரிதான்னு தான் தெரில.
இன்ஃபினிட்டி அதெல்லாம் வேறு.
வருது பாரு, வருது.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே.
வைக்கணும், அது தெரியுமா உனக்கு?
என்னது
நாக்குல
அது ஆமா, அப்படியே
அது
அப்படியே வைக்கணும் அது.
கரையும், அப்படியே கரையும்.
எப்படி வைக்கிறது? ஹெல்மெட் கழட்டிட்டு தான் வைக்கணும்.
அது பல்லு உடையணும் அப்படியே.
வந்துட்டேனா இருடா, எப்படி காமிப்பா சீனரி
அதுல கர கரன்னு பல்லு போடும். தெரியுதுடா, தெரியாதுடா.
எல்லா 2K கிட்ஸும் பார்த்துக்குங்க.
இன்னும் கொஞ்சம் மேல
ககிசரா வரா கேக்குறா எங்களுக்கு கேக்குறா.
உனக்கு தெரியுதாடா இதுலேருந்து ஸ்க்ரீனு?
போதும், ஆஃப் பண்ண ஐநூத்தி.
ஆ எல்லாம் பார்த்துக்கிட்டீங்களா? இதாங்க.
எல்லாத்தையும் தூள்ல பேக் பண்றான் பாரா.
டேய் நேக்கான ஆளுப்பா நீ,
ஜி ஜி நான் ஒரு டைம் ஜி
அது
அப்படியே பதுக்கிறியாடா. ஒரு வியூவர்ஸ் காமிக்கலான்னு கூட ஒரு இது இல்லை. இது என்ன மிட்டாயி சொல்லுப்பா, கரெக்டாக சொல்லுப்பா.
திறந்து பாக்கெட்ல ஒரே விஜயகாந்த் விஜய் சேதுபதி படம்,
கேம்ஸ் மிட்டாய்.
என்னது?
ஆ ஆமா, மாஸ்டர்.
ஆரஞ்சு மிட்டாய். ஆரஞ்சு மிட்டாய்
தியேட்டர் போய் பார்த்த படம். ஆனா மஞ்சா கூட இல்லை.
செம்மையாக இருக்கும். இதை நான் சாப்பிடும்போது எல்லாத்தையும் சாப்பிடும்போது ஒரு வீடியோ எடுக்கிறேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக.
சரியான
சாப்பிட போறியா?
ஆமாம்,
குழந்தைங்க சாப்பிடுவான், வீடியோ பிடிச்சி வா நீ பாரு.
இது ஜெம்ஸு இதெல்லாம் எல்லாம் பார்த்துருப்பாங்க. இதை 2K கிட்ஸே பார்த்துருப்பாங்க.
இது 90
கல கல கல
கை வச்சா கெட்டு போயிருந்தா என்னடா?
கெட்டு ஆல்ரெடி அவன் கை வச்சு வந்ததோ வடக்கன் வீடியோலாம் பார்த்துருக்குல்ல. எனக்கு அந்த புளி வாங்கி போடுறா.
காலில் காலில் மெடிக்குது.
வாங்கி போ,
வாங்கிக்கிறா.
வாங்கி காசு கொடுத்துறேன், அவ்வளோதான்.
சும்மா வீடியோ மட்டும் எடுத்துட்டு வந்துட்டா போடா.
வாங்கி காசு
என்ன
ஹெல்மெட்டோட போனால் ஒரு மாதிரி பார்ப்பாங்க.
போடா, இப்படி திரும்பி போடா.
ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும், அள்ளி சென்றால் முடிந்து விடும்.
வாங்கலாம் வா. வேற என்ன இருக்கு?
எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஒரு வீட்லயே இவ்வளவு வச்சிருக்காங்களே. அப்ப ஒவ்வொரு வீடா இறங்கி ஒர்க் பண்ணோம்னா அந்த பிறவி பலன் அந்த பிளாட்லயே முடிச்சலாம்டா சாமி.
சேஞ்ச் இருக்கு. ஆ அவனுக்குமா 5 rupees தான் மேடம். சாம்பிள் மாதிரி ஒன்று வாங்கலாம்னு பார்த்தா விட மாட்டேங்கிறீங்களா? இதெல்லாம் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? இந்த பேர் ஒரு குழந்தை விளையாடிட்டு இருக்கு.
கமெண்ட்ல சொல்லுங்க,
கமெண்ட் பண்ணுங்க. ஒருத்தரும் பண்ண மாட்டேங்கிறாங்க.
கமெண்ட்ல பின் பண்ணு.
நான் மட்டும் தான் கமலை திட்டிக்கிட்டு இருக்குது. என்னடா பிரச்சனை
நம்மளே நமக்கு கமெண்ட் பண்ணிக்கிறோம், எல்லாம் பண்ணிக்கிறோம். என்னங்க இப்படி பண்றீங்க எல்லா சப்ஸ்கிரைபர்ஸு?
பாரு, நக்கிட்டே போட்டுருப்பான்.
தெரில. அந்த ஏதோ ரஸ்க் மேக்கிங் வீடியோலாம் நக்கிட்டெல்லாம் கொடுத்தானுங்க வடக்கன்ஸு. அப்படியெல்லாம் பண்ணாதீங்கப்பா, நாங்கள் வாங்கி சாப்பிட்றோம் உங்களை நம்பி தான்.
டேய் எடுத்துடா சாப்பிட்றா.
பிரிக்கிறதுக்கே அரை மணி நேரம் ஆகுது, எங்கடா வர மாட்டேங்குது.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
நான் அதை கூட திருப்பி தெரியல. என்னடா நீ 90 கிட்டு
பிரிக்கிறேன்டா இருடா. இது வர இப்படி திருப்பினா எப்படி போகுது
நான் எப்படி திரும்புமோ
பாடுறா.
அப்படி பாரு, எப்படி திருப்பணும்
இப்படி
இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும். என்ன?
பாடுறா, இப்படி திருப்பினா வந்துட்டேன்டா.
அப்படி பாரு, எப்படி திருப்பணும்.
இருங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. சர்ப்ரைஸ். யா ஒரு வழியா.
போட எதுவும் வாங்கினோம் ஐடியா எங்கேயா போலாம்.
உனக்கு பிடிக்குமா?
பல்லு போச்சு.
எனக்கும் பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குன்னா கமெண்ட் பண்ணுங்க.
டைம் இல்லை.
குவைட்டா
போதும்.
சீட் சீட்டா ஒரு ஒரு சீட் தனித்தனியா இருக்கிற மாதிரி இருக்கும்டா.
ஐயோ வைக்க முடியாது எங்கேயும்.
பவானி ஒன்று அதுடா இருக்குது.
எங்கே வைப்போம்? ஆரஞ்சு மிட்டாய், ஆரஞ்சு மிட்டாய்
அந்த மாங்காய் ஃப்ளோர்லாம் இருக்கு சொல்லுங்க. டைம் பாஸ்
நீயே வச்சுக்கப்பா. போதும்பா, போதும்மா, போதும்மா.
எடுத்துன்னு போட்டு நீயே போதும்ப்பா போதுமே.
ஃபர்ஸ்ட் அது கூட, அது சீக்கிரம் முடிச்சிடலாம், இது லேட் ஆகும் சாப்பிட்றது.
நீ தானப்பா நீ வச்சுக்கிறேன் இப்பதான் நீ வச்சுக்க என்ன திரும்பி கேட்கற?
என்னது என்னது அதுதான் வச்சுக்கணும், இதை வச்சுக்கன்னு சொல்லல. இதுல ஒன்று எடுத்துட்டேன், இதுல ஒன்று எடுத்துக்கிறேன்பா. இது சீக்கிரம் காலி ஆயிடும் சாப்பிட்றதுக்கு.
ஒரே கடிதான் கிளிக்
அவ்வளோதான், சீக்கிரம் காமிச்சிடலாம். நீயே வச்சுக்கப்பா, போதும்மா.
ஓ செல்வராகவன்
நல்லா இருக்கு. அப்புறம் ஆரஞ்சு மிட்டாய் இருந்தோம்.
இல்ல இது ஹரியானா தெரியல.
Every thing good.
அவனுக்கு தெரியாது.
தெரியாத
பிரிச்சு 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 சாப்பிடணும்.
போதும், அவ்வளோதான். வேற எதுவும் வாங்குறதில்ல இப்போ.
வாங்கி கொடுத்து சாப்பிட தயாரா இருக்கேன்.
வாங்கி தான் சாப்பிட தயாரா.
அவ்வளோதான், மழை வந்துருச்சு, பிளான் கேன்சல் ஆயிடுச்சு, எல்லாம் வீட்டுக்கு கிளம்ப போகிறோமா?
எங்க இங்க சுத்த சாப்பிட்டு போவோம்.
சரிங்க, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
இதுக்கு அப்புறம் தான் பிளானே.
அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம்.
ஏய் நான் வீட்டுக்கு வரமாட்டேன் சொல்லியிருக்கேன்டா.
இந்த வீடியோ பிடிச்சா மட்டும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க.
எங்க அம்மா எல்லாம் முடிவே பண்ணிட்டு இருப்பாங்க.
நான் இதுக்கு ஒரு வீடியோ தனியா போட்டு
நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோம்.
அது சாப்பிட தனியா
சாப்பிட்றது தனியா போடணும். அதுக்காக
பாய்
ரெண்டு வீடியோ.
பாய் சொல்கிறேன்டா நான்,
ஹலோ,
ஏய், நான் வீட்டுக்கே போயிட்டேன், இன்னும் என்னடா தனியா பேசிட்டு இருக்க?
அவ்வளோதான்டா.
அடுத்து இது.